ஒரு பிச்சைக்காரன் உணவுக்காக வீடு வீடாக அலைந்து பிச்சை எடுத்து வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் அசிங்கமாக கிழிந்த உடைகளோடு சிக்கு பிடித்த தலைகளோடு இருந்தான். ஒரு பழைய கோணிப்பையே அவனுக்கு உடைமையாக இருந்தது. ஒவ்வொரு வீடாக போய் பிச்சை எடுத்து எதுவும் கிடைக்கவில்லை என்றால் தனக்குள் அந்த வீட்டை பற்றி மதிப்பு குறைவாக திட்டிக் கொண்டிருப்பான். ஒரு வீட்டின் முன்னால் நின்று, வீடு மிகவும் பெரியது, ஆனால் இங்கு உள்ளவர்களுக்கு பணம் நிறைய இருந்தும் திருப்தி இல்லை. அவர்கள் எப்போதும் அதிகமாகவே எதிர்பார்க்கிறார்கள். கடைசியில் அவர்கள் பேராசையால் எல்லாவற்றையும் இழக்கப் போகிறார்கள் என்று சபித்துக் கொண்டிருந்தான். தொடர்ந்து இன்னொரு வீட்டுக்கு போனான். அங்கும் உணவு கிடைக்கவில்லை. எதுவும் தராததால் இந்த வீட்டில் உள்ளவர்கள் கோடீஸ்வரன், ஆனால் இருக்கிற பணத்தில் திருப்தி அடையாமல் அவற்றை இரட்டை மடங்காக்க சூதாடி கொண்டிருக்கிறார்கள். கடைசியில் எல்லாவற்றையும் இழக்கப் போகிறார்கள். எனக்கோ கொஞ்சம் பணம் கிடைத்தால் போதும், திருப்தியாக இருப்பேன், அதிக ஆசைப்பட மாட்டேன் என்று அந்த பிச்சைக்காரன் சொன்னதும் அதிர்ஷ்ட தேவதை திடீரென்று அவன் கண்ணு முன்னே தோன்றியது. நான் உனக்கு உதவப் போகிறேன். நீ உன்னுடைய கோணிப்பையை பிடி, நான் அதனுள் தங்க நாணயங்களை போடுகிறேன். உனக்கு எவ்வளவு வேண்டுமோ பெற்றுக்கொள் அப்படி என்று தேவதை சொல்லியது. பிச்சைக்காரனோ அதிர்ஷ்ட தேவதையை உற்று உற்று பார்த்தான். அதன் கரங்களில் தங்க நாணயங்கள் நிறைய இருந்தன. உடனே அவன் கோணிப்பையை விரித்து பிடித்தான். அப்போது அதிர்ஷ்ட தேவதை சொல்லியது, கோணிப்பைக்குள் விழுகின்ற நாணயங்கள் மட்டுமே தங்கமாக இருக்கும். அவை நிலத்தில் விழுந்தால் தூசியாக மாறிவிடும். இது எனது எச்சரிக்கை என்று சொன்னது. பிச்சைக்காரன் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருந்தான். அதிர்ஷ்ட தேவதை மீண்டும் எச்சரித்தது. அதன் பிறகு பிச்சைக்காரனின் கோணிப்பைக்குள் தங்க நாணயங்களை கொட்டியது. கோணிப்பை நிரம்பியதும் தேவதை தங்க நாணயங்களை கொட்டுவதை நிறுத்திவிட்டது. உன் கோணிப்பையில் இருக்கிற நாணயங்கள் உன்னை அரசனை விட பணக்காரனாக்கும், அது போதும் தானே என்றது அதிர்ஷ்ட தேவதை. பிச்சைக்காரனோ, இது போதாது, இன்னும் வேண்டும் என்றான். அதிர்ஷ்ட தேவதை மேலும் மேலும் தங்க நாணயங்களை கொடுத்துவிட்டு சொன்னது, உன் கோணிப்பை இதற்கு மேல் தாங்காது, அப்படி என்று சொன்னது. இன்னும் வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தான். அதிர்ஷ்ட தேவதை மேலும் சில தங்க நாணயங்களை கொடுத்துவிட்டு நிறுத்தியது. உன் கோணிப்பை கிழியப் போகிறது என்றது. பிச்சைக்காரனோ மறுத்து சொன்னான். இல்லை இல்லை, நீ இன்னும் கொஞ்சம் போடு என்று கோணிப்பையை நீட்டிக்கொண்டே, கோணிப்பை எவ்வளவு வேண்டுமானாலும் தாங்கும் என்று நாணயங்களை போடச் சொல்லி கேட்டுக்கொண்டே இருந்தான். மறு வினாடியே கோணிப்பை கிழிந்தது. அதனுள் இருந்த நாணயங்கள் அனைத்தும் கீழே விழுந்து தூசியாகிவிட்டன. அதிர்ஷ்ட தேவதையும் மறைந்து போய்விட்டது. பிச்சைக்காரனோ திகைத்து போய் நின்றான். மீண்டும் பிச்சை எடுக்கவே துவங்கிவிட்டான். பேராசையால் பெரும் நஷ்டமானது அல்லவா?